ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthi Deepa சீரியலில் ஜூலை ஆறாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தோம்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு தீபாவை கடத்தி கொண்டு போய் குடோனில் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியா தான் கடத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியாமல் எப்படியும் தீபாவை வந்து கார்த்தி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிக்கணும். ஒருவேளை கார்த்தி மட்டும் தீபாவை கண்டுபிடிச்சிட்டான்னா எல்லா உண்மையுமே கார்த்திக் வந்து தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே இருக்க முடியாது. கண்டிப்பாக கார்த்தி எப்படியும் நம்மளை பிடிச்சி ஜெயிலில் தள்ளிடுவான். அதுக்கு முன்னாடியே தீபா வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி தீபாவோட கதையை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த பழியை தூக்கி எப்படியாவது ரியா மேலே போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா தீபா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா நல்லவங்க மாதிரி நாடகம் ஆடுறதுக்காக கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்திக் என்ன பண்ணுறீங்க, தீபா பற்றி எதுவும் தகவல் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன் மேடம், ஆனால் தீபா பற்றி இந்த தகவலுமே இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடும் கண்டிப்பாக தீபாவை அப்படி நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே கார்த்தி, உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, சரி கார்த்தியும் தீபா பற்றி தகவல் தெரியலன்னு சொல்கிறானே, தீபா வந்து எங்கே தான் இருப்பா, கண்டிப்பாக அந்த ஐயா தான் கடத்தி வச்சிருக்கணும், எனக்கு என்னமோ அவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவை எந்த இடத்துல வச்சு கடத்தினாங்களோ அந்த இடத்துல எல்லாம் போய் விசாரிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, ஒரு லேடி தான் வந்து கடத்தினாங்க, அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும், காரில் கடத்தி கொண்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, அந்த காரோட நம்பர் எதுவும் பார்த்தீங்களா அப்படின்னு. எனக்கு வந்து படிக்க தெரியாதம்மா, நான் எப்படிம்மா எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ தீபா வந்து கண்டிப்பாக கடத்தினது ரியா தான். அந்த ரியாவுக்கே தெரியாமல் தீபாவோட கதையை வந்து முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த ரியா மேலே வந்து பழியை தூக்கி போட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே அந்த ரியா வந்து அபிராமி வந்து துப்பாக்கினால சுட்டிருக்கா, அந்த குலமுயற்சி கேஸ் வேறு இருக்குது. கண்டிப்பாக எப்படியும் அபிராமியும் பிழைக்க மாட்டாங்க. ஆனந்த், அருண், கார்த்தி மூணு பேருமே அந்த ரியா மேலே செம கோவத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக ரியா கிடச்சா உயிரோட விட மாட்டாங்க, அவளை எப்படியும் கதையை முடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. அதனால இதுதான் நமக்கு கரெக்டான டைம். இந்த டயத்தை பயன்படுத்தி நம்ம வந்து எப்படியாவது தீபாவோட கதையை முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நிரந்தரமாக அந்த ரியா வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் அபிராமியும் எப்படியும் இறந்து போயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த சொத்தை வந்து ஜாம் ஜாம்னு ஆளலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே மோசமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் ராஜாவும் எல்லா பக்கமுமே தீபா பற்றி தேடி பார்க்குறாங்க. ஆனால் தீபா வந்து எங்கேயுமே கிடைக்கல. கார்த்தி வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. தீபா வந்து எங்கே தான் வச்சிருப்பா, ஏன் நமக்கு மட்டும் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து ரொம்பவே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இது ரியா தான் பண்ணியிருக்கானு. ஏன்னா ஐஸ்வர்யா அண்ணி வந்து ஒரு வழியாக திருந்தி வந்துட்டாங்க வீட்டுக்கு, அவங்க பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா ரியா தான் நம்ம குடும்பத்தில் வந்து தீபா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறா, கண்டிப்பாக அந்த ரியா தான் கடத்தி வச்சிருக்கணும். ரியாவை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம தீபா வந்து எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி ராஜா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா, நான் அந்த சொத்தை அடையலாம், அந்த குடும்பத்தையே ஆளலாம்னு நினச்சேன். ஆனால் அது எல்லா காரியத்தையுமே நீனும் மீனாட்சி சேர்ந்து கெடுத்துட்டீங்க. ஆனால் எனக்கு வந்து உன்னை கொல்லணும்னு அன்னைக்கே தோணுச்சு. நான் தெரியாதனமாக அந்த அபிராமியை சுட்டுட்டேன். ஆனால் உன்னை தாண்டி நான் முதல்ல சுட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீரவாசனம்லாம் பேசிக்கிட்டு ரியா பார்த்தீங்கன்னா தீபாவை சுடுறதுக்காக துப்பாக்கி நீட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி வந்து தட்டி விட்டுட்டு ரியா கையிலேருந்து பிடுங்கி ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த ரியாவோட மண்டையில் அந்த துப்பாக்கி வைக்கிறாங்க.
இப்போ மட்டும் தீபாவை நீ சுட்ட உன் கதையை நான் இங்கேயே முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரியா பார்த்தீங்கன்னா தெரு தெருன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, உன் ஆளுங்களை எல்லாம் மொதல் போக சொல்லு, இப்போ மட்டும் நீ தீபா வந்து சுட்டினா இந்த துப்பாக்கியில் இருக்கிற மொத்த குண்டுமே உன் தலையில தான் இருக்கும், ஒழுங்கா மரியாதையாக நீ தீபாவோட கட்டெல்லாம் அவுத்துவிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா தீபா வந்து கட்டி போட்டிருப்பாங்க. அந்த கட்டெல்லாமே ரியா வந்து அவுத்து விட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. Thanks டிஎம், கண்டிப்பாக என்னை பார்க்க கார்த்திகை காப்பாற்ற வருவார்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்துட்டு நல்ல வேலை, நீ மட்டும் வரலன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ரியா வந்து நான் எப்படியும் ஷூட் பண்ணியிருப்பாடி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, அம்மு இவளை மட்டும் கண்டிப்பாக உயிரோட விட்டுறக்கூடாதுடி, இவனால தான் அத்தையோட உயிருக்கே ஆபத்து வந்துச்சு, இவளை எப்படியாவது நம்ம வந்து கார்த்திகிட்ட பிடிச்சி கொடுத்து போலீஸில் கண்டிப்பாக கொண்டு போய் இவளை பிடிச்சி கொடுக்கணும், இவளை மட்டும் நம்ம விட்டுட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கே ஆபத்து வரும்டி அம்மு அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அம்மு இந்த லொக்கேஷன் வந்து கார்த்திக் அனுப்பு, கண்டிப்பாக கார்த்திக் வந்து இங்கே வந்துருவாங்க, அதுக்கப்புறம் இந்த ரியா வந்து எப்படியாவது நம்ம போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. என் அத்தையாடி நீ கொல்றதுக்கு முயற்சி பண்ணனே அப்படின்ட்டு ரியாவோட கன்னத்திலே பலார் பலார்னு தீபா வந்து அறையிறாங்க. ரியாவோட கழுத்தையும் பிடிச்சி நெரிக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ரம்யா வந்து விருடி தீபா, நீ மட்டும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இந்த ரியா வந்து இங்கேயே செத்து போயிடுவாடி, இவளை முதல் நம்ம போலீஸில் பிடிச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யாவோட ஃபோனை வாங்கி கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்திக்கு கால் பண்ணி ரம்யா தான் வந்து என்னை காப்பாற்றினா, இந்த ரியா வந்து இந்த குடலில் தான் பிடிச்சி வச்சிருக்கான், நீங்கள் சீக்கிரம் வந்துருங்க கார்த்திக் சார் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா வந்து செம்மையாக சாக்காயிடுறாங்க. இந்த தீபா வந்து காரியத்தை கெடுத்துட்டாலே, இந்த தீபாவோட கதையை முடிச்சு நம்ம வந்து அந்த பழியை தூக்கி ரியா மேலே போட்டலாம்னு பார்த்தா, ஆனால் தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாலே அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தீபா சொன்ன லொக்கேஷனை வச்சு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க பைக்கில் ராஜா வளைச்சிக்கிட்டு. ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வந்து கார்த்திகிட்ட பேசுகிறத கேட்டுறாங்க. ரம்யாவோட துப்பாக்கி வந்து தட்டி விட்டுட்டு ரியா வந்து அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த தீபா வந்து ரொம்பவே கத்தி கதறாங்க, அம்மா அவளை மொதல் புடிடி அப்படின்னு. ரியா பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுல மண்ணை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு வழியாக எஸ்கேப் ஆயிடுறாங்க. ரம்யாவும் தீபாவும் ரியாவை துரத்தி பார்க்குறாங்க. ஆனால் ரியா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தப்பிச்சிடுறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தீபாவும் ரம்யாவும் இருக்கிற குடோனுக்கு வந்து ஒரு வழியாக வந்துடுறாங்க. அப்போ உடனே வந்து தீபா கிட்ட வந்து ரியா எங்கன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் கார்த்திக் சார் ரியா இருந்துக்கிட்டு இருந்தா, அவள் ஒரு வழியாக எப்படியோ தப்பிச்சிட்டா, அவளை வந்து நாங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணணும் பிடிக்கணும்னு, ஆனால் அவளை பிடிக்கவே முடியல. சே கொஞ்சம் முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரியா வந்து கையும் களவுமா பிடிச்சிருக்கலாம், அவள் தப்பிச்சிட்டா சார் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, என்ன மேடம் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கீங்க, கொஞ்சம் நேரம் மட்டும் அந்த ரியா வந்து நீங்கள் உங்கள் கஸ்டடியில் மிரட்டி வச்சிருந்தீங்கன்னா அவள் எப்படியும் தப்பிச்சிருக்க மாட்டாள், நாங்களும் வந்து பிடிச்சிருப்போம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த ரியா வந்து பிடிக்க முடியாமல் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரியா வந்து அங்கேருந்து ஒரு வழியாக தப்பிச்சு ஐஸ்வர்யா வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த ரம்யா மட்டும் குறுக்க வரலன்னா அந்த தீபாவோட கதையவே முடிச்சிருப்பேன், எல்லா காரியத்தையுமே இந்த ரம்யா வந்து குறுக்க வந்து கெடுத்துட்டாலே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கூப்பிட்றாங்க, வா தீபா நம்ம கிளம்பலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் முன்னாடி போங்க, நான் வேணும்னா காரில் வந்து தீபா வந்து அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம் மேடம், இது நல்லா இருக்காது, நான் வந்து தீபா வந்து பைக்கிலே அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா வந்து அவங்க பைக்கிலே அழைச்சிக்கிட்டு வராங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, சே நம்ம வந்து ரொம்பவே அவசரப்பட்டுட்டோமா, நம்ம மட்டும் அந்த ஃபோனை வந்து தீபா கிட்ட வந்து கொடுக்காம இருந்திருந்தா தீபா வந்து கண்டிப்பாக கார்த்திக்கு கால் பண்ணியிருக்க மாட்டான். கார்த்திக்கு கால் பண்ணனால தான் கார்த்திக் வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. சே கார்த்திக் மட்டும் இங்கே வரலன்னா தீபாவோட கதையை முடிச்சு கண்டிப்பாக அந்த பழியை தூக்கி எப்படியும் ரியா மேலே போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் ரியா தான் வந்து தீபா வந்து ஷூட் பண்ணிட்டான்னு கார்த்தி வந்து நினச்சிருப்பாங்க. சே எல்லா பிளானுமே வேஸ்ட்டாக போயிட்டே, நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் சேர்ந்துக்கிட்டு கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. என்ன Karthi, தீபா வந்து கிடச்சிட்டாளா, தீபா நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அண்ணே தீபா வந்து கிடச்சிட்டானே, தீபா வந்து சேஃபாக அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கானே, எதாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. நேராக தீபா வந்து வீட்டுக்கு உயிரோட திரும்பி வரதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. இந்த தீபா வந்து ரியா தானே கடத்தி வச்சிருந்தா, எப்படி தீபா வந்து தப்பிச்சா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. தீபா வந்து உன்னோட கஸ்டடியில் தானே என்னை கடத்தி வச்சிருந்தேன், அப்புறம் எப்படி தீபா வந்து தப்பிக்க விட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து நடந்த எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. அந்த ரம்யா தான் வந்து தீபாவை காப்பாற்றிட்டா, இல்லைன்னா தீபா வந்து நான் எப்படியும் ஷூட் பண்ணியிருப்பேன், நான் போட்ட பிளான் எல்லாத்தையுமே அந்த ரம்யா வந்து கெடுத்துட்டா, கெடுத்துட்டு அவளை வந்து நல்ல மாதிரி காட்டிக்கிட்டா, இப்போ என்ன பண்ணுறேனே தெரியல, ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த தீபாவோட கதையை வந்து நான் முடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா கிட்ட வந்து ரியா வந்து கேட்குறாங்க, அந்த தீபா பற்றி எனக்கு அடிக்கடி இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இரு, கண்டிப்பாக அந்த தீபாவோட கதையை வந்து நான் நான் நாளைக்குள்ளே முடிச்சாகணும், அப்படி மட்டும் முடிக்கலைன்னா நான் போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, உனக்கு நான் பண்ணணும்னா கண்டிப்பாக நானும் மாட்டிக்கிடுவேன், நீ மட்டும் இதை பண்ணலைன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்க டைமண்டில் வந்து உனக்கு ஒரு சேர் தரமாட்டேன், இதை பண்ணுனீன்னா கண்டிப்பாக நான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அந்த டைமண்டை வச்சு ஐஸ்வர்யா வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாவும் சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணி தொலைகிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ச்சே இந்த ரியா கிட்ட மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குது, பெரிய தலைவலியாக இருக்குது, இந்த ரியா கிட்டேருந்து டைமண்டை மட்டும் வாங்கிட்டோம்னா இந்த ரியா வந்து எப்படியாவது போலீஸில் நம்மளே பிடிச்சி கொடுத்துடலாம், பிடிச்சி கொடுத்துட்டு அந்த பத்து லட்சத்தையும் நம்மளே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.